அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்றும் ஒரு மிகவும் பயனுள்ள ஒரு தகவலோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வந்து சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறவங்க, பாஞ்சு வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு ஹுரூப் ஐடென்டிட்டிக்கான்னு சொல்லி எப்படி எங்களோட ஃபோனில் பார்த்துக்கொள்கிறேன்னு சம்மந்தமாக நாங்கள் பார்ப்போம். இது மிக இலகுவானதும் கூட, மிக விரைவாக எங்களுக்கு செய்யக்கூடிய ஒன்றும் கூட. நாங்கள் இதுக்காக வேண்டி அலைய வேணுன்ற அவசியம் இல்லை. கடைகளில் போனால் நாங்கள் கஷ்டப்பட்டு அலைஞ்சு போய்த்து அதுக்கு அவங்களுக்கு காசு கொடுத்து 30 ரியால் எடுப்பாங்க. அந்த மட்டும் சில இடங்கள்ல 20 ரியால் அப்படி எடுக்கிறாங்க. காசு கொடுத்து எங்களுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. நாங்கள் வந்து எங்களோட ஃபோனில் மிக இலகுவாக இதை நாங்கள் செஞ்சுக்கலாம். நாங்கள் இதுக்கு பெஸ்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற இன்டர்நெட் உங்களோட நெட்லேயும் போகலாம், இல்லாட்டி ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர்லேயோ நீங்கள் என்ன செய்யுங்க, நான் வந்து கூகுள் குரோமில் போங்க. இது சரி, உங்களுக்கு விருப்பமான நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசரில் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வெப் நீங்கள் அட்ரஸ் அடிக்கிற இடத்துல அடிங்க www.moi.gov.sa, www.moi.gov.sa. இது வந்து சவுதி அரேபியாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர், அந்த மினிஸ்ட்ரியோட ஒஃபீஷியல் வெப்சைட். நீங்கள் அதுக்கு இன்டர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஹுரூப் வந்து ரெண்டு முறையில் செக் பண்ணலாம். ஒன்று வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரோட ஒஃபீஷியல் வெப்சைட்டுக்கு கூடி இருக்குது. இன்னொன்று MOL, ministry of labour, ministry of லேபரோட official வெப்சைட்லேயும் உங்களுக்கு அதுலேயும் பெற்று உங்களுக்கு செக் பண்ணி கொள்ள இயலும். நீங்கள் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு அரபிலே இருக்கும். நீங்கள் என்ன செய்யுங்க, இதுக்கு இங்கிலீஷ் கொடுத்துருங்க. இங்கிலீஷ் வந்து அங்கே பாருங்கள், இடது பக்கம் மேல் மூலையில் இங்கிலீஷ் இருக்குது. இங்கிலீஷ் கொடுத்தா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் உங்களுக்கு மெனுக்கு கீழே பாருங்கள் 4 ஆப்ஷன் இருக்கும். ஒரு ஆப்ஷன் வந்து MOI Diwan இருக்குது. ரெண்டாவது பாருங்க பாஸ்போர்ட் இருக்குது. மூணாவது டிராஃபிக் இருக்குது. நாலாவது சிவில் அஃபேர்ஸ் இருக்குது. சிவில் அஃபேர்ஸ். இப்போ உங்களுக்கு நம்மளுக்கு தேவையானது வந்து MOI Diwan, அது ஃபர்ஸ்ட்டுக்கே இருக்குது. அதை நாங்கள் செலக்ட் பண்ணிக்குவோம். அது செலக்ட் பண்ண உடனே எங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் வரும். ஒரு ஆப்ஷன் வந்து பாருங்க ஃபர்ஸ்ட்டுக்கு இருக்குது பப்ளிக் குவரி DMS information. ரெண்டாவது பாருங்க எங்களுக்கு பப்ளிக் குவரி அவைலபிள் ஃபண்ட்ஸ் இருக்குது. அப்போ எங்களுக்கு தேவையானது வந்து ரெண்டாவது தான் பப்ளிக் குவரி அவைலபிள் ஃபண்ட்ஸ் கொடுத்துருங்க.
அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ண உடனே எங்களுக்கு இப்படி புதிய ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இப்படி ஒரு பேஜ் வந்து எங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நாங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், இங்கே பாருங்க, இதில் ரெண்டாவது பாக்ஸில் பாருங்க, ஐடென்டி நம்பர்னு கேட்குது. அந்த ஐடென்டி நம்பர்ன்ற இடத்துல நீங்கள் உங்களோட 10 இலக்கங்கள் கொண்ட உங்களோட இக்காமா நம்பர், சவுதியில் ரெசிடென்சி பெர்மிட் வந்து சவுதியில் இக்காமா, அந்த இக்காமா நம்பரை நீங்கள் இதில் கொடுத்துருங்க. உங்களோட இக்காமா நம்பரை இதில் கொடுத்துருங்க. மிக சரியாக வந்து உங்களோட இக்காமா நம்பரை கொடுங்க. அதில் பிள்ளையாயிடுச்சுன்னு சொன்னால் அந்த அவருடைய நம்பர் இதுதான் எங்களுக்கு காட்டும். சரியா நீங்கள் அடிச்சுக்கொள்ளுங்க. 71. இது வந்து நான் உங்களுக்கு அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, கீழே பாருங்க, உங்களுக்கு இமேஜ் இந்த மேலே இல்லை இமேஜ் நம்பரை கீழே கேட்குது, இன்டர் இமேஜ் கோட் கேட்குது. அதை வந்து கொடுத்துருங்க. 82 4 நம்பர், அதில் எப்பவுமே 4 தான் இருக்குது. அதுக்கு பிறகு பாருங்க, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கீழே இருக்குது. வைவ் கிளியர் வைவ்னு ஒன்று இருக்குது, கீழே கிளியர். நீங்கள் வந்து வைவுக்கு கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கே இருக்குது, வைவுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கே இருக்கிறதுக்கு நீங்கள் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ஆங்கிலம் தெரியணுன்றது இங்கிலீஷ் தெரியணுன்றதுக்கு இல்லை, இதில் மிக ரொம்ப ஈஸி. இது நிறைய பேருக்கு இது தெரியாது, எப்படி நாங்கள் பார்த்துக்கொள்ளும். இப்போ பாருங்க, இது வந்து எப்படி எங்களுக்கு கண்டுகொள்றது, இதில் எங்களுக்கு எப்படி கண்டுகொள்றது, இது ஹுரூப் அடிச்சிக்குதுன்னு சொல்லி போட்டு இப்படி வந்திருக்கும். இங்கே பாருங்க, public query available funds file the ID is invalid. இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது, இந்த இருக்குது, இந்த இதுதான் வந்து உங்களுக்கு இப்படி வந்திருந்தேன்னு சொன்னா உங்களுக்கு ஹுரூப் அடிச்சுக்கின்னு கன்ஃபார்ம். இந்த அவங்களுக்கு பாருங்க, வார்னிங் சைன் போட்டு அந்த வந்திருந்தேன்னு சொன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் இது ஹுரூப் அடிச்சுக்குது. அதே நேரம் ஹுரூப் அடிக்காட்டி எப்படி வரும்ன்றதை நாங்கள் இன்னொரு இக்காம நம்பரை செக் பண்ணத்தால எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். அதே இடத்துல இந்த ஐடி நம்பர் கேட்குது பாருங்க. நாங்கள் இன்னொரு இக்காம நம்பரை செக் பண்ணி பார்ப்போம் பாருங்க. இன்ஷால்லா இது நிறைய பேருக்கு பிரயோசனமாகி கொண்டு நாங்கள் நம்புகிறோம்.
பாருங்க, இதில் இன்டர் இமேஜ் கோட்டை மேலே உள்ள இக்காமா நம்பர் கொடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து இமேஜ் நம்பரை மேலே இருக்கிற இமேஜ் நம்பரை இந்த பாக்ஸில் இருக்கிறத அடிச்சிடணும். 72 59. அது கீழே நீங்கள் வைவை கொடுத்துருங்க. வெரி சிம்பிள், அவ்வளோதான். நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஹுரூப் அடிக்காத ஒன்று எப்படி வந்து எங்களுக்கு வருதுன்னு பார்ப்போம். இல்லை எங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனோட வரும். இங்கே பாருங்க, இதில் வந்திருக்கு இங்கே பாருங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் போட்டு பப்ளிக் குவரி அவைலபிள் ஃபண்ட்ஸ். சரியா? இதில் பாருங்க, பர்சனல் இன்ஃபர்மேஷன், ஐடென்டி நம்பர், அதில் இக்காம நம்பர் இருக்குது. இதில் உங்களோட தானான்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளிலும். மற்றது பாருங்க, அவைலபிள் ஃபண்டஸ், இதில் நாங்கள் எத்தனை லாகின் பண்ண டைம், சரியாக நாங்கள் செக் பண்ண டைம் வந்திருக்கு. ஸ்பான்சர் டிபாசிட் பாருங்க, உங்களோட கஃபீல் வந்து காசு கட்ட இல்லை, 0 அதில் இருக்குது. இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. Sponsor deposit, vehicle deposit, driving licence deposit, passport deposit, labour deposit. இதில் ஒரு ரூபாயுமே இதில் இவங்க வந்து கட்ட இல்லை. இதுக்கு அப்படி டோட்டல் அதில் நாங்கள் இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம். இப்படி வந்துன்னு சொன்னால் எங்களுக்கு கன்ஃபார்ம் இந்த மாதிரி வந்துன்னு சொன்னால் எங்களுக்கு அவைலபிள் ஃபண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு போட்டு எங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு கன்ஃபார்ம் எங்களோட குரூப் அடிக்க இல்லை அப்படின்றது நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.